வெளிக்கு வர மாட்டேங்குது.
வாயில வந்தா நாடி போய் வாங்க வாங்கி வாங்கி கிளம்புறாங்க.
எங்க கொட்டுக்கோ? ஆ கொட்டுக்கோ, ஆ கொட்டுக்கோ.
நல்லா கவனமா கேட்கணும். சரி, நாராயணா. பெரிய குச்சி கடப்பாறை தான் எடுத்து குத்துங்க.
கவுந்து. அதான் பாரு,
பாபா
இது அக்கரகாரமா பெரிய அக்கப்போர்காரமா.
அக்கறை தட்டு போகு டகுடு போகு சரிதான் பாபா.
இது நல்லா இல்ல. எனக்கு அழகான குண்டி வேணும்.
உங்களுக்கு தான் பெரிய பீரோவா இருக்குது குண்டி.
ஏய் அது இல்லடா, ரம்பை ஊர்வசி மேனக துரோத்தி மாதிரி பரதநாட்டியம்
ரம்பை ஊர்வசி திலோத்தமை மாதிரி ஒரு நாட்டி பெண்.
நாட்டிய தரகை யார மாதிரி?
இதான் கூட்டிட்டு வரேன். நான் கூட்டிட்டு வந்து எவ்வளவு காசு கொடுப்பீங்க?
ஏய் நீங்க எல்லாம் விட வேண்டாம், நானே பார்த்துக்குவேன்.
பாபா
இருக்கிறத பார்க்க முடியாம நெஞ்சு வலிக்குது.
இருக்கிறது எங்க அக்கா எப்படிதான் என்னோட உதவி உங்களுக்கு வேணும்.
என்ன பிரச்சனை?
என்னோட உதவி இல்லாம உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
இன்றைக்கு பரதநாட்டியம் ஆட வந்திருப்பவள் யார்?
நம்ம நம்ம அரவணை நாடி சென்றெல்லாம் பேர் புகழுமாக்கிய நாட்டி தாரகை நடன சிங்காரி திண்டுக்கல் லட்டு.
யார் அவள்? யார் அவள்?
ஆமாப்பா, திண்டுக்கல் லட்டு மாமா.
தேன்மல்லி மொட்டு.
நான் உருண்டையா இருக்குமா ஈ முக்கியமான கேட்டுறாதீங்க.
இல்ல உருண்டையா இருக்குமா?
இல்ல ஈ முக்கியமான கேளுங்க. அதுலாமா சென்றவெல்லாம் புகழ் பெற்றக்கூடிய நமது லீலா அவர்கள் இங்கே நாட்டியம் பண்ண வர வேண்டும்.
நல்லா இருப்பாளா?
ஐயோ பேச இருக்குமாமா?
அப்படியா?
ஆமாமா, அழகா இருக்கும்.
பார்க்காதப்பவே இப்படி சொல்றீங்க.
குவர குயில் சேவல பார்த்து படிக்குது பாட்டு.
வர சொல்றாவே.
நாட்டிய பெண்ணே.
ஓ பெண்ணே.